குரோதி ஆண்டுல முதல் சுபகிரகமான குரு மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டுக்கான குரு எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு திருக்கணித பஞ்சாங்க முறையில சரியா மதியம் ஒன்னு பதினெட்டு மணி அளவுல கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல குரு பெயர்ச்சி அடைகிறாரு. இந்த குரு பெயர்ச்சியானது கடக லக்னம் கடக ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை அளிக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனல்ல யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க வீட்லயோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ யாராவது கடகராசியோ இல்ல க-, கடக லக்னமோ இருந்தாங்க அப்படின்னா தாராளமா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். கனிவும் கற்பனை வளமும் கொண்ட கடகராசி அன்பர்களே, லாபஸ்தானத்துல இருக்கிற குரு தான் நின்ற ராசியில இருந்து ஐந்தாம் பார்வையா கன்னி ராசியான சகோதர ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையா விருச்சிக ராசியான புத்திரஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியான களத்திரஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கிறாரு. குரு ஐந்தாம் பார்வையாக சகோதர ஸ்தானத்தை பார்க்கறதுனால இளைய உடன் பிறந்தவர்களோட வழியில ஒத்துழைப்பு கண்டிப்பா கிடைக்கும். சிறு தூர பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா ஏற்படும். எதிர்பார்த்த பணவரவு உண்டாகும். மனதுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வீட்டு தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. குரு ஏழாம் பார்வையா புத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. பேச்சுல தெளிவு பிறகும். புது வீடு வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் ஏற்படும். தனிப்பட்ட சில அனுபவத்தின் மூலம் செயல்கள்ல மாற்றம் ஏற்படலாம். திருமணமான தம்பதிகளுக்கு சுப செய்திகள் கண்டிப்பா கிடைக்கும். குலதெய்வ பிரார்த்தனை மற்றும் வழிபாடுகளை கண்டிப்பா செய்ய போறீங்க. குரு ஒன்பதாம் பார்வையா களத்திர ஸ்தானத்தை பார்க்கறதுனால அயல்நாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அமையும். திறமைக்கான மதிப்புகள் கண்டிப்பா கிடைக்கும். ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வீங்க. தர்ம பணிகள்ல ஈடுபாடு உண்டாகும். அரசாங்க விஷயங்கள்ல இருந்து வந்த தாமதம் நீங்கும். தந்தை வழியில ஒத்துழைப்பு கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு. குரு லாபஸ்தானத்துல நிற்கிறதுனால தனவரவுல இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாமே குறைய போது. உடன் பிறந்தவர்களோட வழியில ஒத்துழைப்பு கண்டிப்பா ஏற்படும். வெளிவட்டாரத்துல செல்வாக்கும் மதிப்பும் உயரப்போகுது. குழந்தைகளோட எண்ணங்களை கண்டிப்பா நிறைவேற்றக்கூடிய காலமா இது அமையும். மனதளவுல புதிய நம்பிக்கையும் தைரியமும் உண்டாகும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமா இது அமையும். குரு வந்து ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினொன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரத்துல இருக்கிறதுனால தனவரவுகள்ல இருந்து வந்த தாமதங்கள் விலகும். குடும்பத்துல வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் ஒற்றுமை குறையாது. வெளிவட்டார தொடர்புகளால கண்டிப்பா ஆதாயம் அடைய போறீங்க. வியாபாரத்துல சில நுட்பங்களை புரிந்து கொண்டு வரவுகளை மேம்படுத்த போறீங்க. அரசு காரியங்கள் அனுகூலம் ஏற்படும். நிலுவையில இருந்து வந்த செயல்களை செய்வதற்கான சூழல்கள் கண்டிப்பா ஏற்படும். குரு பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், அது இல்லாம பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரத்துல சஞ்சரிக்கிறாரு. இந்த மாதிரி சஞ்சரிக்கிறதுனால என்ன ஆகலாம் அப்படின்னா, பணி நிமித்தமா வெளியூர் தொடர்புகளால மதிப்பும் ஆதாயமும் அதிகரிக்க போது. எதிர்பார்த்திருந்த கடன் சார்ந்த உதவிகள் கண்டிப்பா கிடைக்கும். விடாப்படியா செயல்பட்டு நினைத்ததை செய்து முடிக்க போறீங்க. தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய அமைய போகுது இந்த காலகட்டத்துல. உறவினர்கள்ட்ட புரிதலும் அனுசரிப்பும் கண்டிப்பா உண்டாகும். உடல் தோற்றத்துல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மனதளவுல இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டமா இது அமையப்போகுது. அடுத்தது குரு பகவான் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், அது இல்லாம அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மிருகசிரீஷ நட்சத்திரத்துல சஞ்சரிக்கிறதுனால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தைகள் வழியில மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் குறைப்பதற்கான சூழல் அமையும். வழக்கு தொடர்பான விஷயங்கள்ல திடீர் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமா இது அமையலாம். மாணவர்கள் உயர்நிலை கல்வியில இருக்கிறாங்க அப்படின்னா நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய காலகட்டமா இது அமையும். அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான எண்ணங்கள் கண்டிப்பா ஏற்படும். பொழுதுபோக்கு விஷயங்கள்ல தனிப்பட்ட ஈர்ப்பு ஏற்படக்கூடிய காலமாவும் இது அமையும். குரு பகவான் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வக்ரகதி அடையிறதுனால என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, சிந்தனையோட போக்குல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். ஆடம்பரமான விஷயங்களை தவிர்க்கிறது அப்படிங்கிறது நெருக்கடிகளை குறைக்கும். சுபகாரிய செயல்கள்ல பொறுமையை கையாளணும். வியாபாரத்துல போட்டிகள் ஏற்படக்கூடிய காலமா இது அமையும். வெளியூர் பயணங்கள்ல ஆதாயம் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் மேற்கொள்றது ரொம்பவே நல்லது. உடல் ஆரோக்கியத்துல முக்கியத்துவம் காட்டணும். மற்றவர்களோட பேச்சுகள்ல உள்ள உண்மை நிலையை அறிந்து புதிய செயல்கள்ல ஈடுபடுறத கண்டிப்பா கையாளணும். கடகராசி பெண்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு குழந்தைகள் பற்றிய கவலைகள் உண்டாயிட்டே இருக்கும். பொன் பொருள் சேர்க்கைக்கான முயற்சிகள் கைகூடி வரும். சிறு மற்றும் குறு தொழிலில் இருப்பவங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுல இருந்து வந்த தடைகள் விலகும். தடைப்பட்ட காரியங்களை செஞ்சு முடிப்பீங்க. எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். அடுத்து மாணவர்கள். மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த மந்த நிலை விலகி உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. சிந்தனையின் போக்குல தெளிவு பிறக்கும். உயர்நிலை கல்வியில சாதகமான வாய்ப்புகள் அமையக்கூடிய காலமா இது அமையும். ஆசிரியர்களோட ஆலோசனைகளையும் வழிகாட்டுதல்களையும் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல மதிப்பெண்கள் பெற வழிவகுக்கக்கூடிய காலமா இது அமையும். விளையாட்டு துறைகள்ல திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறக்கூடிய காலமாகவும் இது அமையலாம். அடுத்து உத்தியோகஸ்தர்கள். உத்தியோக பணிகள்ல புதிய பொறுப்புகளும் உயர்வான சூழல்களும் உண்டாகும். முயற்சிக்கு உண்டான இடமாற்றம் கண்டிப்பா அமையும். மனதுக்கு பிடித்த விதத்துல புதிய வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். குடும்ப விஷயங்களை பகிர்வது அப்படிங்கறத தவிர்க்கணும். இழுபறியா இருந்து வந்த சில வரவுகள் எல்லாமே கண்டிப்பா கிடைக்கக்கூடிய காலமா இது அமையும். சக பணியாளர்கள்ட்ட அனுசரிச்சு போகணும். வெளிநாடு போய் வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய வரும். இந்த குரு பெயர்ச்சியால கடகராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முயற்சிகள்ல இருந்து வந்த தடைகளை நுட்பமா செயல்பட்டு உடன் இருப்பவர்களோட ஒத்துழைப்பால மாற்றங்களை கண்டிப்பா உருவாக்குவீங்க. எது எதுலதான் கவனம் இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சியால எதிர்காலம் சார்ந்த சில முதலீடுகளை ஆலோசனை பெற்று மேற்கொள்ளணும். இது வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து என்ன மாதிரி பரிகாரம் பண்ணலாம், என்ன மாதிரி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மாரியம்மனை வழிபாடு செய்து வர நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடி வரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்க வீட்லயோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ யாராவது கடகராசியோ கடக லக்னக்காரங்களோ இருந்தாங்களோ அந்த வீடியோவை தாராளமா ஷேர் பண்ணுங்க. அஹ் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.